நண்பர்களே, அடே அப்பா, நம்மள மாதிரியே கை வந்துருச்சு மாப்பிள்ளைக்கு.
நண்பர்களே, இட்லி செம்ம டேஸ்ட் மாமா.
யோ, சாப்பிடுங்களா டேஸ்ட் சொன்ன ஒரே ஆள் நீதான்டா. தமிழகத்திலே சாப்பிடுங்களா டேஸ்ட் சொன்ன ஒரே ஆள் நீதான்டா.
ஆ பார்த்தாலே தெரியுதாமா.
ம், நான் சாப்பிட்டல, அதனால பார்த்துருப்பேன். இப்போ அக்கா சாம்பார் அதே மாதிரி மாமாவுக்கு மாதிரி உனக்கு வந்துருச்சு மாப்பிள்ள.
ஏ
கிளாஸ் ஒரு டம்ளர் சாம்பார். தமிழகத்திலே எங்கேயும் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க சாம்பார் கிளாஸில். ஏன்னா அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சு வச்சு சாம்பார் குடிக்கிண்டு. அதனால் ஃபுல்லாக அக்கா வச்சு வச்சிருச்சு.
தக்காளி சட்னி சூப்பராக இருக்கு.
கரெக்ட், சூப்பராக்கா? ஆ ரைட்டு. என்னங்க இளைஞர் வயசு போய் டபக்கு டபக்கு முழுங்கியா? மூணு இட்லிலாம் லவுக்கு லவு முழுங்குது இல்லையா?
பொறுமையாக தும்பாமா.
என்ன சாம்பார் ஊற்றி அடியா? சூப்பராக இருக்குது சாம்பார். இங்கே வர்றா என்னடா அது இப்படி திங்கிறீங்க? இந்த சிக்கனில் சாஸ் ஊற்றி அடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் அடிக்கிறீங்க.
சாசு சாசு
அக்கா மாப்பிள்ளைக்கு அரை பொங்கல், அரை பொங்கலா முழு பொங்கலா உண்மையா?
அரை போதுமா.
ஆ, அரை பொங்கல்.
என்னம்மா என்ன நேர்ந்துருக்கீங்க?
மாப்பிள்ள
என்ன நேர்ந்துருக்கீங்க?
என்ன நமக்கு ஒரு சினிமாவில் ஒரு படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், என்னுடைய ரசிகர்லாம் நல்லா இருக்கணும்.
தீச்சட்டியா?
ஏய், உருண்டு கொடுக்குறதியா டீச்சர்? ஏன்னா நீ வேறு ஏதாவது சொல்லி விடாதேன்ட்டு உருண்டு கொடுக்குறது கோயிலுக்கு.
ம் சரி அம்மா.
சாம்பார் ஊற்றிக்கிட்டியா?
ஆ
ஆ,
சந்தோஷ் இதை எடுக்கிறியான், குழந்தை தூக்குறியான்.
என்னது அப்படியா?
ம்
ம், அவன் ஐபோன் வேணும் நேர்ந்துருக்கேன்றியே. இப்போ டீ வேலைக்கு சேர்ந்துட்டேன் போல போல.
யாரு இப்போ வேலைக்கு போறியாம்மா?
அவன் சந்தோஷ் போகலைன்னா சொல்லுங்க, கம்பெடுத்து வெளுவெளு வெளுத்து போடுறேன் அவனை.
போறேன், பன்னெண்டாயிரரூவா சம்பளம் தரமுன்றாங்க.
அப்படியா? ஆ,
என்ன சொல்கிறேன், பத்தாயிரரூவா செல்லு கட்டிக்கிறேன், ரெண்டாயிரரூவா தரேன் வீட்டுக்குன்றியான்.
ரெண்டாயிரம் எதுக்கு?
மாதத்துக்கு இல்லை ரெண்டாயிரரூவா எப்படி ஆகுமா?
என்ன லூசு பயிலா இருக்கேன். அந்த கிளாஸ் அதுலேயே ஓரமாயி
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
லவ் லவ்னு அள்ளி எறிங்க, லேட் பண்ணுறீங்க. லவ் லவ்னு அள்ளி எரியணும் மாப்பிள்ள.
ம்
சாம்பார் ஊற்றுங்க.
அக்கா சட்னி மட்டும் கொண்டு வாங்க.
வர்றா டேய், ஒரு கிளாஸ் சாம்பாருக்கு இன்னும் சட்னி எப்படி இருக்கிறவர்.
சட்னி இல்லைங்களா? சட்னி சட்னி தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குல்ல.
அத்தாடி அத்தா பாம்பளாக்கா, என்ன ஒரு நாளில் வந்து சாப்பிட இருங்க, சட்னி சாம்பார் முடிச்சுட்டு போயிடாரா?
ம்
ம், பரவாயில்ல அக்கா, மனசே அந்த மனசு தான் பரவாயில்லன்ட்டாங்க. பொங்கல் எப்படி இருக்கு? இல்லை சூப்பராக?
பொங்கல் நல்லா இருக்கும், பிரியாணி மாதிரி பிரியாணி மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆமாம் இருக்கும்ல உனக்கு பிரியாணி மாதிரி.
கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுமாப்ல. என்ன நீ வாட்டு திண்டுக்கிட்டே இருக்க, கடையை சொல்ல மாட்டேற.
கடை வந்து உங்களுக்கு பின்னாடி கடை வந்து நம்ம ஊமச்சோளத்துலேருந்து ஆலாத்தூர் போகிற ரோட்டில் கணேஷ் மால் வாசல்லே இருக்குது.
ஆமாம் அப்படி சொல்லுங்க.
வந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அள்ளி எரிய உருட்டி என்னையா நீ எல்லாத்தையும் முதல்ல சாம்பாரை ஊற்றியா, சாம்பாரை ஊற்றியா, ஃபுல்லாக ஊற்றியா?
ஃபுல்லாக ஊற்றிடுவா.
ஆமாம் ஊற்றியா, பூட்டி குழம்பு இன்னும் ஒரு கிளாஸ் வேணா வாங்கி தர்றேன், காசு கூட கொடுத்துக்குறோம்.
அடுத்து நம்ம பிணையவா?
ஆ சொன்னஞ்சி அப்படி உருட்டி அடியா லவுக்கு லவுண்டு காலி சாப்பாடுற மாதிரி உள்ளி அள்ளி அடியா. நீ சாப்பிடும்போது மாப்பிள்ள மற்றவங்க பார்த்து அப்படியே ஆசைப்படணும், ஆஹா மாசு மாதிரி சாப்பிட்றப்பல எச்சி ஊறுதுடா அப்படின்னு சொல்லணும்.
ம்
சும்மாவே காலி அவுக்கு லவுக்கு லவுக்குன்னு முழுகிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி இங்கே கேமரா பார்த்து ஒரு ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்லணும். ஒன்றுமே இல்லை விஷயம். இப்போ பிரியாணியை வை லவுக்கு லவுக்கு லவுக்குன்னு அள்ளி எரியுறது இந்த ராமச்சந்திரன் மாதிரி. அவன் பாருங்க போன் எடுக்க மாட்டேன், எவ்வளோ சேட்டை.
என்னைய பார்த்தாருவாமா, என்னப்பா மாமா போன் கூட அடிக்க மாட்டுறாரு அப்ப நக்கலா கேட்குறாரு.
ஆ சேட்டையை பற்றியா? ஏண்டா எத்தனை போன்று அடிக்கிறதுன்னு கேட்கணும் தானே.
என்னண்ணே அன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இப்படி பண்ணிட்டேன் என்னைய
ஆ
மாமா தான் போனே அடிக்கலைன்ட்டாரு.
சேட்டையை பற்றி பொய். வேற என்ன மாப்பிள்ள வேணும்?
போதுமாம்மா, காலையில் எதுக்கு மாமா போதும்
ஏ சும்மா வெக்கப்படாமல் இன்னொரு அரை பொங்கல் வாங்கிக்கியா? அப்போ நாளைக்கு கூப்பிட்டு வரியா வீடியோ எடுக்க வர மாட்டியா? இல்லையே முகரே சரியில்லையே பார்த்தாலே.
வந்துருவேம்மா.
அக்கா வடை கடை இருக்காக்கா? வடையெல்லாம் முடிஞ்சு. ஆமாம் நம்ம கொஞ்சம் லேட்டு அங்கே.
நம்ம வந்து லேட்டோ மதிய சாப்பாடுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் பதினோரு மணி ஆகி போச்சு சொன்னாப்புல. எப்படி மாப்பிள்ள இருக்கு டேஸ்ட்டு?
விஷ்ணு இப்போ உங்களை மாதிரி இறங்கிட்டானே.
என்ன மாதிரி அவனை சொல்லாதயா, நான் தனி ரகமியாக்கள், நான் நான் யோக்கியன்டா.
ம் உங்களை பார்த்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான் சாப்பாடு வீடியோ.
ஆ சேட்டையை பற்றியா? அதான் பூரா நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பண்ணிட்டு போகிறாங்க, நல்லா இருக்கட்டும். நமக்கு அந்த மனசு தானங்க மாப்பிள்ள, நல்லா இருக்க போகிறாங்க. ஆனால் அடி என் ஐடியிலே ஓப்பன் பண்ணுறாங்க, அதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
அவனை பாருங்க, குட்டி மீச மணி.
ஆ குட்டி மீசமணி ஜட்டி மீசமணி என்னன்னா ஓப்பன் பண்ணுறாங்க அவர். என் பொழப்புல மண்ணள்ளி போடவே ஒரு குரூப் வேலை செய்கிறான் எனக்கு எதிராகவே. போதுமையாக்கள் என்ன அகல் இந்த நக்கு நக்குற சி அது ரைட்டு.
நீ ஏன் டேஸ்டா இருக்கு?
அதுக்கு எந்த மாதிரியா அகல் தட்டை முடிக்கிறாதையா? இன்னும் கொஞ்சம் இருக்கியா டேஸ்டியோ மாப்பிள்ள? தட்டில் இன்னும் கொஞ்சம் இருக்கியா? வலிச்சிரியா?
அது இதுக்கு எறும்புக்கு எறும்புக்குமா.
ஏ ஆ எறும்புக்கு காலி எறும்புக்கு கொஞ்சம் கரும்புக்கு. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ சொல்லியா?
மற்றொரு வீடியோ சந்திப்பது மாஸ் மாரி மீசமணி.
ஆ பயலுகடா, வண்டி ஓட்டுங்க நண்பர்களே.
ஹெல்மெட் போட்டு.
நன்றி, வணக்கம், பாய் பாய்.